என்னையா சின்ன பிள்ளை மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்க? ஏன் மாப்பிள்ள, தங்கச்சி வீட்டில் இருந்தா எப்படா உங்க அம்மா வீட்டுக்கு போகும், ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லி புலம்புவ. இப்போ ஊருக்கு போன பிறகு எப்படா வரும்னு சொல்லி புலம்புற.
ஆமா மாப்பிள்ள, அவ இருக்கும்போது என்னத்தையா பேசி வந்து விடுறேன். எப்படி உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு கூட இப்ப கேட்டு சந்தோஷப்பட்டிருக்கேன். ஆனா இப்ப அவ ஊருக்கு போனதுக்கப்புறம் நாளும் நகர மாட்டேது, தொண்டையில சோறு இறங்க மாட்டேங்குது, மனசுக்கு ஒரே கஷ்டமா இருக்கியா.
மாப்பிள்ள, பொண்டாட்டி வீட்டில் இருக்கும்போது அதோட அருமை தெரியாது. எங்கேயாவது ஊருக்கு இந்த மாதிரி போன பிறகுதான் அவங்களோட அருமையே தெரியும். நீ மட்டும் இல்லை, ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லா ஆம்பளையும் இப்படித்தேன். இருக்கும்போது வைகிறது, இல்லாத போது தேடுறது. வேற யாரையா வைய முடியும்? தாய்க்கு பின் தாரம்னு ஏன் சொல்லியிருக்காங்க? அவங்களும் நமக்கு ஒரு தாய் மாதிரியா.
நெசந்தே மாப்பிள்ள.
இங்கே வர அவங்காளே, நேற்று பொண்டாட்டி அனுப்பிச்சிட்டு நைட்டு மட்டும் ஜாலியாக இருந்தாங்க. காலைல என்ன புலம் புலம்புறாங்கன்னு வாரு. நீ அப்படித்தானே? இங்கே வாரு, பொண்டாட்டி அனுப்பிச்சிட்டு சோறு அள்ளி ஊட்டிக்கிருக்க.
இருக்கும்போது படபடன்னு பேசி போடுறேன், இல்லாத போது பெரிய சித்திரவதையா இருக்கு. என்ன செய்ய?
என்ன நீ நான் குழம்புல உப்பு போட்டு விட்ட?
இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கடா, நாளைக்கு அம்மா வந்துரு. என்ன சாமி?
சரி நீனா.